நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ப்ளூட்டோக்ராட்ஸ்லாம் பணம் இருக்கிறதுனால தான் அவங்க பவர்ஃபுல், பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படி கிடையாது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு நம்ம பார்க்கலாம். நீங்கள் அயன்மேன் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், டோனியே எதுக்கு அயன்மேன் நம்ம எல்லாரும் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவன் அயன் சூட் போடுறதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக இது மேலோட்டமாக பார்க்குற ஒரு விஷயம். பட் ஆழ்ந்த ஒரு விஷயத்தை கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், அயன்மேன் ஒன்னில் டோனி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தீவிரவாதிங்க கிட்ட மாட்டிக்குவான். அவனை ஒரு கேவுக்குள்ளே வச்சுட்டு அவங்க கேட்குற வெப்பனை அவனை தயாரித்து தர சொல்லுவாங்க. அவனுக்கு ரெண்டே சாய்ஸ் தான் இருக்குது. ஒன்று, அந்த வெப்பனை தயாரித்து கொடுத்துட்டு அவங்க கையால் சாகணும், இல்லை அப்படின்னு சொன்னால் வெப்பனை தயாரிக்காமையே அவங்க கையால் சாகணும் அப்படிங்கிற ரெண்டே சாய்ஸ் தான் இருந்தது. அந்த சமயத்தில் டோனி வந்துட்டு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு மூவ் பண்ணான். இப்போ சாதாரண மனுஷங்களுக்கும் அவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை அங்கே தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது என்ன மூவ் அப்படின்னு சொன்னால், அயன் சூட் அங்கேருந்து தயார் பண்ணிவிட்டு அவங்கள அடித்து போட்டு வெளில வர்றது. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள், அயன் சூட் போட்டதுனால அவன் அயன்மேன் கிடையாது. அவன் அயன்மேன் ஆல்ரெடி, அவன் மென்டலி அவன் அயன்மேன் அப்படிங்கிறதுனால தான் அவனால் அந்த அயன் சூட்டை தயாரிக்க முடிஞ்சுது. ஸோ இதை வந்துட்டு இன்னொரு எக்ஸாம்பிளாகவும் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்னொரு இடத்துல இந்த ஒரு சீன் வரும். என்ன அப்படின்னா, ஒபாடியா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்க் ரியாக்டரை அவன் அவனுக்கு கம்பெனியில் வேலை பார்க்குற அதே சயின்டிஸ்ட் வச்சு தயாரிக்க சொல்லும்போது அவனால் தயாரிக்க முடியாது. அப்போ வந்து கத்துவான், டோனியால் வந்து ஒரு கேவில் குப்பையை வச்சுட்டு செய்ய முடிகிற ஒரு விஷயத்த உன்னால் செய்ய முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சயின்டிஸ்ட் சொல்லுவான், சார் நான் டோனி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுக்கோ, இப்போயாவது புரிஞ்சது இல்லை உங்களுக்கு. சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் காமன், வெப்பன் நாலேஜ் அப்படிங்கிறது காமன். ஆக்சுவலாக டோனியோட கம்பெனியில் வேலை பார்க்குற அதே சயின்டிஸ்ட்டு தான். பட் ஸ்டில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோனி மாதிரி அந்த வெப்பனை தயாரிக்க முடியல. ஐ மீன் அந்த அயன் சூட்டை தயாரிக்க முடியல, ஆர்க் ரியாக்டரை தயாரிக்க முடியல. ஆர்க் ரியாக்டரை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோனி வந்துட்டு ஒரு கேவில் குப்பையை வச்சுட்டு செஞ்சுருப்பான். பட் அவ்வளோ ஃபெ ஃபெசிலிட்டிஸ் இருந்தும் அந்த சயின்டிஸ்டால் அதை தயாரிக்க முடியல அப்படின்னு சொல்லுவான். அதுதான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வித்தியாசம். இதுதான் டோனியை அயன்மேன் ஆக்குச்சே தவிர, அவன் அயன் சூட் போட்டதுனால அவன் அயன்மேன் கிடையாது. அவன் ஆல்ரெடி அயன்மேன் அயன்மேன் அப்படிங்கிறதுனால தான் அவனை தேடி அந்த அயன் சூட் வந்தது, இல்லை அவன்கிட்டேருந்து அந்த அயன் சூட் வந்தது. ஓகே, இதே மாதிரி தான் ப்ளூட்டோக்ராட் அப்படிங்கிறதுனால தான் அவங்க பணக்காரங்களாக இருக்காங்களே ஒழிய, பணம் இருக்கிறதுனால அவங்க ப்ளூட்டோக்ராட் கிடையாது. இது இன்னொரு இடத்துலையும் நம்ம பார்க்கலாம். ஸ்பைடர்மேனில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த சின்ன பையன் கேட்பான், சார் அந்த ஸ்பைடர் சூட் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் எதுவுமே கிடையாது, நான் ஜீரோவே அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பைடர் சூட் இல்லை அப்படின்னு சொன்னால் நீ ஜீரோ அப்படின்னா நீ அந்த ஸ்பைடர் சூட்டுக்கு தயாராக தகுதியான ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பைடர் சூட்டை அவன் பிடுங்கிட்டு போயிடுவான். அதுக்கப்புறமா அவனுக்குள்ளேருந்து ஸ்பைடர்மேன் வெளியில் வருவான். அதுக்கப்புறமா தான் அவனுக்கு அந்த ஸ்பைடர் சூட்டே கிடைக்கும். ஸோ இதுலேருந்து ரொம்ப தெளிவாக தெரியும், அவன் ஸ்பைடர்மேன் அப்படிங்கிறதுனால தான் அவனுக்கு ஸ்பைடர் சூட் கிடைச்சதே தவிர, அவனுக்கு ஸ்பைடர் சூட் கிடைச்சதுனால அவன் ஸ்பைடர்மேன் கிடையாது. ஒருவேளை நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஸ்பைடர்மேன் மாதிரி டீனேஜ் இருக்கிற அந்த